MA படிச்சிருப்பாங்க, அதை படிச்சிருப்பான், நம்மளால எல்லாம் படிச்சிருப்பான். போய் ஒப்பந்த கூலியா வேலை செஞ்சிருப்பான் வட்டாட்சி அலுவலகத்துல, ஒன்றிய அலுவலகத்துல, அங்க இங்க. வாக்கு வாங்குவதற்காக 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கறது, இலவச பேருந்து பயணம்ங்கிறது, போக்குவரத்து, இந்த விஷயங்கள்லாம் வாக்குக்கு நீங்க கொடுக்குற லஞ்சம். அப்ப நிதி ஒதுக்கீட்டிலும் இந்த பாகுபாடு ஒரு காலனிய வேட்டை, பிரிட்டிஷ் காலனிய வேட்டை விட மோசமானது இது. அதை சொல்லத்தான் நான் வந்தேன், வேற ஒண்ணும் இல்லை. தமிழ்நாட்டுல வரி வசூலித்து ஊபிக்கு கொடுப்பார்கள், பீகாருக்கு கொடுப்பார்கள், இமாச்சல பிரதேசத்துக்கு கொடுப்பார்கள், உத்தரகாண்டுக்கு கொடுப்பார்கள், கொடுக்கிறார்கள். அதாவது இங்கே வரி வசூலித்து, ஏனென்றால் அந்த தொகையை பிரித்து கொடுப்பது, நிர்வாகம் பண்ணுவது இந்திய அரசு, டெல்லி அரசு. தமிழ்நாடு அரசுக்கு நிதி ஒதுக்கணும். 37,000 கோடி கேட்கறாங்க, 2 வெள்ளம் வந்தது. 30,000 பீகாருக்கு கொடுக்குற, அவனுக்கு கொடுக்குற, இவனை கொடுக்குற, தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற. என்ன அடிப்படையில புறக்கணிக்கிறாங்க? அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். நேற்று 23.07.2024 அன்று இந்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நடப்பு நிதியாண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிதிநிலை அறிக்கை என்பது தமிழ்நாட்டை எப்படி வஞ்சிக்கிறது என்பதை பற்றி மட்டுமே சுருக்கமாக நான் இங்கே திறனாய்வு செய்ய இருக்கிறேன். இந்த நிதிநிலை அறிக்கை தமிழ்நாட்டை பல வகைகளில் புறக்கணித்திருக்கிறது என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் எதிர்க்கட்சிகளும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பேசுகிறார்கள். இந்த நிதிநிலை அறிக்கை என்பது இந்திய அரசின், மோடி அரசின் தமிழ் இன புறக்கணிப்பு, தமிழ்நாடு புறக்கணிப்பு வேலை திட்டத்தின் ஒரு தொடர் நிகழ்ச்சிகளில் ஒன்றுதான் இது, வேறொன்றுமில்லை. இந்த தடவை என்ன சொல்கிறார்கள் என்றால், மு.க. ஸ்டாலினும் மற்ற அவருடைய நண்பர்களும் அவருடைய கூட்டணியைச் சேர்ந்தவர்களும் ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலும் தமிழ்நாடு பெயர் இருக்கும், தமிழ் இருக்கும், புறநானூற்று அல்லது திருக்குறள் வரிகள் சொல்லப்படும். இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ், தமிழ்நாடு என்ற சொற்களே ஒலிக்கப்படவில்லை, புறக்கணிக்கப்படுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழ் தேசிய பேரியக்கத்தை பொறுத்தவரை நரேந்திர மோடியோ நிர்மலா சீதாராமனோ தமிழ், தமிழர், தமிழ்நாடு, திருக்குறள், புறநானூறு என்று ஒலித்தால்தான் நமக்கு ஆபத்து அதிகம் என்று கருதக்கூடிய இயக்கம் நம்முடைய இயக்கம். சாத்தான் வேதம் ஓதினால் ஏற்றுக்கொள்வார்களா? சாத்தான் வேதம் ஓதினால் ஏதோ விபரீதம் வரப்போகிறது என்று பொருள். அப்படித்தான் மோடியும் நிர்மலாவும் தமிழ், தமிழர், திருக்குறள் என்று பேசினால் தமிழ் இனத்தை கழுத்தறுக்கப் போகிறார்கள் என்றல்லவா புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளாமல் தமிழ், தமிழர் என்று உச்சரிக்கப்படவில்லையே என்று வருத்தப்படுகிறார்கள். குறைந்தது இந்த அளவுக்காவது அவர்கள் நம் மீது பாய்வதில் கொஞ்சம் ஒதுக்கம் காட்டியிருக்கிறார்கள். அதாவது உத்தியில் ஒதுக்கம், செயல்பாட்டில் அல்ல என்று நாம் தமிழ் தேசியர்கள், தமிழ் இன உரிமை போராளிகள் மனநிறைவடையலாம். சாத்தான் வேதம் ஓதவில்லை. உயர்தனி செம்மொழியான தமிழில் உயர்தனி சொற்கள் தமிழ், தமிழர், தமிழ்நாடு, திருக்குறள் என்பவை. அவற்றை சாத்தான்கள் உச்சரிக்காமல் இருந்தால் நல்லது. அடுத்தது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, மற்ற மாநிலங்களுக்கு, இந்தி மாநிலங்களுக்கு நிறைய கொடுத்திருக்கிறார்கள், பீகாருக்கு கொடுத்திருக்கிறார்கள், கூட்டணிக்காக ஆந்திராவுக்கு கொடுத்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டை புறக்கணித்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இது அடிப்படையில் ஒரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் போன ஆண்டு நிதியாண்டு வரைக்கும் என்ன பார்த்திருக்கிறோம்? தமிழ்நாட்டில் ஒரு ரூபாய் நிதி இந்திய அரசு வசூலித்து கொண்டால் அதில் 29 காசு தான் திருப்பி நமக்கு செலவு செய்யும். அதே வேளை உத்தரப்பிரதேசம், பீகாரில் ஒரு ரூபாய் அவர்கள் வரியாக கொடுத்தால் 2 ரூபாய் 56 காசு திருப்ப கொடுப்பார்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு. இன்னும் இதை விட அதிகம் பீகாருக்கு கொடுப்பார்கள். ஏனென்றால் இந்தி மண்டலம் அது ஆளக்கூடிய இனத்தினுடைய மண்டலம், அதனால் ஆளப்படக்கூடிய ஒரு காலனி மண்டலம் தமிழ்நாடு. இதை அவர்கள் இதை சுரண்டி எடுத்து கொண்டு போவார்கள். ஆனால் இதில் கூட வெள்ளைக்கார காலனி போல் இல்லை இந்தியா, தமிழ்நாடு இல்லை. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அரசு அமைத்து நிர்வாகம் நடத்த தொடங்கிய பிறகு வெள்ளைக்காரன் இங்கிருந்து வரி வசூலித்து எடுத்துக்கொண்டு போவதில்லை.
அவர்களுடைய தொழிற்சாலைகள், கம்பெனிகள் அது லாபம் ஈட்டும் கொண்டு போகும். அவர்களுடைய அதிகாரிகள், அவருடைய ஊழியர்கள் நிறைய சம்பளம் வாங்கிட்டு போவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வசூலிக்கின்ற வரியில் இத்தனை விழுக்காடு அங்க கொடுத்தரணும் லண்டனுக்கு என்பதில்லை. இந்த தொகையை வைத்துக்கொண்டே டெல்லியில் இருக்கக்கூடிய இருந்த அவர்களுடைய ஆட்சியாளர்கள் அது ஒரு சில செலவுகளுக்கு அவர்கள் விரும்பியதற்கு செயல்படுத்துவார்கள், சில நலத்திட்டங்களுக்கும் செயல்படுத்துவார்கள். ஆனால் வெள்ளைக்காரன் கூட வரி வசூலித்து அந்த நிதியை லண்டனுக்கு எடுத்துக்கொண்டு போவதில்லை. ஆனால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் வரி வசூலித்து இந்தி மண்டலங்களுக்கு கொடுக்கிறோம் நாம். எந்த பிரெஞ்சு காலனியில கூட இப்படி இல்லைங்க, வெள்ளைக்காரன் காலனியில கூட இப்படி இருந்தது இல்லை. தமிழ்நாட்டில் வரி வசூலித்து ஊப்பிக்கு கொடுப்பார்கள், பீகாருக்கு கொடுப்பார்கள், இமாச்சல பிரதேசத்துக்கு கொடுப்பார்கள், உத்தரகாண்டுக்கு கொடுப்பார்கள், கொடுக்கிறார்கள். அதாவது இங்கே வரி வசூலித்து, ஏனென்றால் அந்த தொகையை பிரித்து கொடுப்பது, நிர்வாகம் பண்ணுவது இந்திய அரசு, டெல்லி அரசு, இந்திய ஆட்சியினுடைய தலைமை பீடம். அவர்களுக்கு இந்த நிதி போய்விடுகிறது. அவர்கள் பார்த்து யாரும் கொடுப்பாங்க, எதை வேணாலும். தமிழ்நாட்டுக்கு என்ன விகிதம் கொடுக்கணும்னு அவங்க முடிவு செய்வாங்க. அப்படித்தான் நாம் தண்டிக்கப்படுகிறோம். தமிழ்நாட்டிலே அதிகம் பணம் கொடுத்து விட்டு வெறும் 29 காசு வாங்குவது என்ற நிலையிலே நாம் இருக்கிறோம். இதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மற்ற மாநிலங்களுக்கு செய்கிறார்கள் அல்லவா? எந்த காலனில அது மாதிரி செய்யறாங்க? தென்னாப்பிரிக்கா வெள்ளக்கார ஆண்ட பொழுது லண்டனுக்கு வரி வசூல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தான். அவனுக்குள்ள அவன் அங்க பலன் அடைஞ்சிருப்பான், வெள்ளைக்காரன் பலன் அடைஞ்சிருப்பான், வந்து வேலை பார்த்துருப்பான், அவன் கம்பெனிகள் பலன் அடைஞ்சிருக்கும். வரி வசூல் பண்ணி லண்டனுக்கு அனுப்பிட்டு இருந்தான். இந்திய காலனிகளில் தான், இந்தி காலனிகள் தான் வரி வசூல் பண்ணி இந்தி மண்டலத்துக்கு அனுப்புகிறது. இப்போ சொல்றோம், வெள்ள நிவாரணத்திற்காக பீகாருக்கு 11,500 கோடி ஒதுக்கியிருக்காங்க. பீகாருக்கு மட்டுமே ஒரு 58,000 கோடி கொடுத்துருக்காங்க. ஏன்னா பீகார்ல கூட்டணி ஆட்சி இருக்கிறது. பீகாருடைய அந்த நிதிஷ்குமார் கூட்டணியில் தான் நரேந்திர மோடி பதவி வகிக்க முடிகிறது. அவருக்கு குறையுது, பெரும்பான்மை இல்லை, சிறுபான்மை ஆயிட்டாரு அவர் கட்சி. அதுபோல அவர்கள் சிறப்பு நிதி கேட்டார்கள். சிறப்பு நிதி தாராளமா மொத்தமா கூட்டி பார்த்தா 58,000 கோடி என்கிறார்கள். தெலுங்கு, அந்த ஆந்திர பிரதேசம், தெலுங்கு தேசம், சந்திரபாபு நாயுடு கூட்டணி, அவர்களுக்கு வெளிப்படையாக ஒரு அவங்க தலைநகரத்துக்காக என்று சொல்லுவது 15,000 கோடி, அதை தாண்டி தொகைகள் கொடுத்துருக்காங்க.
ஏன்னா அந்த கூட்டணி தெலுங்கு தேசம் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரிச்சாதான் மோடி தலைமை அமைச்சராக இருக்க முடியும். அந்த காரணம். மற்றது, இயற்கையாகவே அவர்கள் தமிழ்நாட்டை சுரண்டி மற்ற மாநிலங்களுக்கு கொடுப்பார்கள் என்று நமக்கு தரமாட்டாங்க. அதனால இப்ப மோடி ஏன் தமிழ் என்று சொல்லவில்லை, அல்லது நிர்மலா சீதாராமன் அறிக்கையில ஏன் திருக்குறள் வரவில்லை என்றால், இப்ப மோடி மணிப்பூர்னு பேசுவாரா? இவ்வளவு படுகொலைகள் நடக்குதாங்க, அவங்க ஆளக்கூடிய மாநிலம், அவங்களுடைய இனத்தை அங்க அவர்களுடைய ஆட்சி ஆதரிக்கக்கூடிய மெய்த்தி பெரிய இனம், பேரினவாதம், அவங்களாலதான் அங்க தொந்தரவு, பழங்குடிகளுக்கு தொந்தரவு. மணிப்பூர்னே பேச மாட்டார், மணிப்பூரை பார்க்க மாட்டார். நீ மணிப்பூரை என்னட்ட கருத்து கேட்கறியா, அவனை பத்தி நான் பேச மாட்டேன். இப்ப அது போல ஒரு உறுதி மோடி எடுத்தா எடுத்திருப்பாரு. தமிழ்நாட்டை பத்தி நாங்க பேச மாட்டோம், தமிழ் மொழியை பற்றி பேச மாட்டோம், தொடர்க. அப்படிதான் புரிஞ்சுக்குவாங்க எங்க மக்கள். தமிழ் மொழியை, மணிப்பூரை எப்படி புறக்கணிச்சு வச்சிருக்கீங்க அதை உச்சரிக்காம மிஸ்டர் மோடி, அதுபோல தமிழ், தமிழர், தமிழ்நாடு, திருக்குறள் என்பதை உச்சரிக்காம இருந்தா எங்களுக்கு பலன், எங்க மக்கள் புரிந்து கொள்வார்கள். அப்ப நிதி ஒதுக்கீட்டிலும் இந்த பாகுபாடு ஒரு காலனிய வேட்டை, பிரிட்டிஷ் காலனிய வேட்டை விட மோசமானது இது. அதை சொல்லத்தான் நான் வந்த வேற ஒன்றும் இல்லை. ஏனென்றால் நீங்க வசூலிக்கிற பணம், தமிழ்நாட்டை வசூலிக்கிற பணம் என்பது அவங்க இஷ்டத்துக்கு, அவன் விருப்பத்துக்கு இந்தி மாநிலங்களுக்கு மற்றவங்களுக்கு அவர்கள் கொடுப்பார்கள், நமக்கு கொடுக்க மாட்டார்கள். அதனால இந்திய விடுதலை போராட்டத்துக்கு முன்பு இருந்த, விடுதலைக்கு முன்பு இருந்த ஒரு சுரண்டலை விட அதிகமான சுரண்டலுக்கு தமிழ்நாடு உள்ளாகி இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல இந்த தமிழ்நாடு திட்டங்களுக்கு, மெட்ரோ திட்டங்களுக்கு பணம் கொடுக்கவில்லை, புதிய மெட்ரோ திட்டத்துக்கு ஒப்புதல் கூட வழங்கவில்லை. எதுக்கு தாம்பரத்திலேருந்து செங்கல்பட்டுக்கு மேம்பாலம் கட்டி தான் போனோம். உண்மை வேற வழியில் அவ்வளவு மோசம். போனோம்னா செங்கல்பட்டுலேருந்து இப்போ அந்த சென்னைக்கு போய் சேர்றதுக்கு 2.5 மணி நேரம் ஆகுது, 2.5 மணி நேரம் ஆகுது சமயத்துல. அதை தாண்டி இன்னும் கூட போயிடும். படு மோசமா இருக்கு, அவ்வளவு நெரிசல் இருக்கு. அப்ப ஒரு மேம்பாலம் வந்தா தான் ஒரு அந்த அந்த தூரத்தையெல்லாம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கடந்து போயிடலாம். அரை மணி முக்கால் மணி நேரம் அதிகபட்சம் போனா அதுக்கு வந்து 2.5 மணி நேரம் போறவங்க, கார்ல போறவங்களுக்கு சொல்றேன், பேருந்துல இன்னும் அதிகமா இருக்கும். படுமோசமா இருக்குங்க. அந்த திட்டத்தை கூட அங்கீகரிக்கல. முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, அந்த திட்டத்தை கூட அங்கீகரிக்கல. தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு வரைக்கும் ஒரு மேம்பாலம், மேம்பாலம் போட்டுறது. அது மாதிரிலாம் அவங்க வடநாட்டுல நிறைய போட்டிருக்காங்க. எங்க தமிழ்நாட்டு பணம்லாம் போய், ஆமா, இமாச்சல பிரதேசமா நிறைய போட்டிருக்காங்க. பல மாநிலங்கள், பீகார், ஊபிலெல்லாம் போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டு பணம் போகுது. ஆமா, அப்படி செய்கிறார்கள். நடந்து கொண்டிருக்கின்ற மெட்ரோ பணிகளுக்கு நிதி ஒதுக்கவில்லை என்கிறார் முதலமைச்சர்.
அப்படியே எத்தனை வருஷத்துக்கு நாங்கள் பண்றது? இப்ப இந்த ஆற்காடு சாலை இருக்கு, எத்தனை ஆண்டுக்கு இப்படியே கிடக்க துன்பப்படுறது? பூந்தமல்லி சாலை எத்தனை ஆண்டுக்கு அது வந்து இப்படியே துன்புறுத்திட்டு கிடக்கிறது? எத்தனை ஆண்டு தான் அந்த வேலை நடக்கும், மெட்ரோ வேலை நடக்கும். அது பல இடங்கள் சென்னை முழுக்க பாதிக்க போக்குவரத்தே முடியலைங்க. ஒரு ஒரு அவசரத்துக்கு நீதிமன்றத்துக்கு போனா அப்ப அடிக்கடி நீதிமன்றத்துக்கு போய் இருக்கு. ஒரு நீதிமன்றத்துக்கு KK நகர்ல இருந்து ஒரு மணி நேரத்துல போறது இல்லைங்களா? நூறு மார்க்கெட்ல இருக்கு நீதிமன்றம், ஒரு நீதிமன்றம், அதுக்கும் போறேன். KK நகர்ல இருந்து மூர் மார்க்கெட்டுக்கு ஒரு மணி நேரத்துல போறது இல்லைங்களா? அதை விட கூட நான் 2 மணி நேரம் ஒதுக்கி வச்சுட்டு போனா தாங்க. அதுல இடையில மெட்ரோவுக்காக பல இடங்கள்ல மாத்தி போக வேண்டியிருக்கு. அந்த அந்த சாலை இருக்கு, அந்த இதுல இருந்து கோடம்பாக்கம் பாலம் சாலை சாதாரணமா அது போக முடியுதா? எங்கெங்கேயும் சுத்தி போயிட்டு இருக்கு. எத்தனை ஆண்டுக்கு இப்படி போறது? இதுக்கெல்லாம் உரிய தொகை ஒதுக்கவில்லை மோடி அரசு. ஏன்? தமிழ்நாடு இந்திய ஏகாதிபத்தியத்தின் காலனி. வெள்ளைக்கார காலனியத்தை விட கொடுமையானது டெல்லிக்காரன் காலனியம். கோபதாபத்துல சொல்லல, அவங்க சுரண்டல் கொஞ்சம் நஞ்சமல்ல தம்பிகளா. வெள்ளைக்காரன் பயப்படுவான், பப்ளிக் ஒப்பீனியனுக்கு பயப்படுவான். அவன் நல்ல திட்டம் செய்யல, அவன் மீண்டும் வேணும்னு நாங்க கேட்கல. அதை விட நீ என்ன எங்களுக்கு இனப்பாகுபாடு காட்டி எங்களை வந்து ஒழிச்சு கட்டுற வேலையில இருக்க. அதனால எந்த இதுக்கும் பணம் கொடுக்கல, எதுவும் பண்ணல. நெடுஞ்சாலைன்னு வச்சிருக்காங்க, தேசிய நெடுஞ்சாலைன்னு. உரிய பணம் ஒதுக்காமல் சென்னையிலிருந்து பெங்களூர் சாலை எத்தனை ஆண்டுகளாக கிடக்கு, வேலை நடந்துட்டு இருக்கு. நிதின்னு பொதுவாக சொல்லியிருப்பாங்க, நடைமுறை அந்த பணம் கொடுக்கறது இல்லை. எல்லா வகையிலும் நாம் வந்து வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எந்த திட்டமும் இல்லை. ஆனால் மாறா என்ன செய்யறாங்க, அதானி அம்பானிக்கு திறந்து விட்டான் தமிழ்நாட்டை. போய் அடிச்சுக்க, கொள்ளை அடிச்சுக்க என்று அவன் விட்டுட்டான். அவன் வந்து இங்கே வானூர்தி நிலையங்கள் கட்ட போறான், எல்லாம் பண்ண போறான். அதுக்கெல்லாம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் உடந்தை. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி உடந்தை, இப்பொழுது மு.க. ஸ்டாலின் உடந்தை. எதிர்ப்பு போல் பேசுகிறார். ஞாபகம், எல்லாம் ஒன்னாயிடுவார். நடைமுறையில் அங்க அந்த பக்கம் தான் இருப்பார். அவர் எதிர்த்தெல்லாம் போராட்டம் ஒப்புக்கு நாடாளுமன்றத்துல வளாகத்துல திமுக உறுப்பினர்கள் போராடுகிறார்கள். வெளியில தெருக்கள்ல, சென்னையில, தஞ்சாவூர்ல அங்கங்க ஒரு போராட்டம் நடத்துவாங்க. அதெல்லாம் ஒரு ஒப்புக்கு, ஒரு கண் துடைப்புக்கு, மறைமுகமா மோடியிட அனுமதி வாங்கி கூட நடத்துவாங்க அவங்க. அந்த மாதிரி விஷயம். அறிக்கை கொடுத்துருக்காரு ஸ்டாலின்.
தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் அறிக்கை கொடுத்துருக்காரு. வந்து அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இந்த எல்லாம் சொல்றாரு. அதனுடைய காரணமாக 27ஆம் தேதி, இந்த ஜூலை 27ஆம் தேதி டெல்லியில் நடைபெறவுள்ள நிதி ஆயோக்கிய கூட்டத்திற்கு நான் போவதில்லைங்கிறார். இந்திய அரசினுடைய திட்டங்கள், அது பழைய திட்டக்குழுன்னு இருந்துச்சு பாருங்க, அதைத்தான் மாற்றி அயோக்கிய குழுன்னு ஒன்று மாற்றினார் மோடி. அந்த அயோக்கிய குழு கூட்டத்துக்கு போறதில்லை என்று அவர் சொல்றாரு. அதுக்கு நிருபர்கள் கேட்குறாங்க, தமிழகத்துக்கு உரிய திட்டங்களும் நிதியும் ஒதுக்காத போது தமிழ்நாட்டில் எப்படி சமாளிக்கப் போகிறீர்கள், தமிழ்நாடு அரசு எப்படி சமாளிக்கப் போகிறது என்று கேட்கிறார்கள். மு.க. ஸ்டாலின் பதில், இதுவரை எப்படி கையாண்டு கொண்டிருக்கிறோமோ அப்படி கையாளுவோம். தமிழ்நாட்டை சுத்தமாக புறக்கணித்து விட்டார்கள், அதனால்தான் நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கப் போகிறேன். இவ்வாறு அவர் பதிலளித்தார். இதுவரை சமாளித்தோம், எப்படி அதுபோலதான் சமாளிக்க போகிறோம். இதுவரை என்ன சமாளிச்சிருக்கீங்க? உலகத்துக்கே சிறந்த மாடல் திராவிட மாடல், அதன் மூலம் தமிழ்நாட்டை முன்னேற்றி விட்டீர்கள். அதானே உங்க அறிக்கையெல்லாம். மு.க. ஸ்டாலின், திமுக, திமுக பரிவாரங்கள், அந்த அறிவாலய பக்கவாத்தியங்கள், எல்லாருடைய பஜனை கோஷ்டிகள் எல்லாமே இந்தியாவுக்கே வழிகாட்டி, உலகத்துக்கே வழிகாட்டி திராவிட மாடல் மு.க. ஸ்டாலின் ஆட்சி முன்னேற்றி இருக்கிறது என்பதுதானே உங்களுடைய அது. அப்ப இதுல என்ன சாதிச்சிருக்கீங்க? இதுவரை எப்படி நாங்கள் செய்தோமோ வந்து அதுபோல் இதுவரை எப்படி கையாண்டு கொண்டிருக்கிறோமோ, எப்படி கையாண்டு இருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க? தமிழ்நாட்டுக்கு அரசுக்கு எவ்வளவு கடன் இருக்கு தெரியுங்களா? 8,33,361 கோடி. தமிழ்நாடு அரசுக்கு அடைக்க வேண்டிய மொத்த கடன் 8,33,361 கோடி. இந்த 2024-25 மட்டும் அவங்க அடைக்க வேண்டிய தவணை 49,638 கோடி. ஆக 50,000 கோடி ஒரு வருஷத்துக்கு கடன் அடைச்சா என்ன உருப்படும் அது? இதான் சமாளிச்சிருக்காரா ஸ்டாலின்? இதுவரை எப்படி சமாளித்தோமோ கடன் வாங்கிறீங்க, இப்படிதான் சமாளிக்க. இன்னும் கடன் போய் 8,33,000 கோடிங்கிறத வந்து இன்னும் வந்து 5 லட்சம் கோடி வாங்குவீங்க. இந்த 2-3 வருஷத்துல வாங்குவீங்க, அதாவது 4 லட்சம் கோடி வாங்குவீங்க. 8 லட்சம் கோடி, 8.5 லட்சம் கோடிங்கிறது 12.5 லட்சம் கோடியா மாத்துவீங்க. என்ன கதியாகும்? வரியெல்லாம் வசூல் பண்ணி கடன் அடைக்கவே போவோம், தவணை கட்டவே போவோம். சமாளிப்போம்னு சொல்றாரு பாருங்க, என்ன முன்மாதிரி செஞ்சிருக்காரு. அடுத்தது, இது கடன். சாராயம் விற்று தான் நீங்க செலவு பட்ஜெட் போடுறீங்க. டாஸ்மாக் விற்று அதுக்கு வருடா வருடம் விழாக்காலம் விழாக்காலம் அதனுடைய விற்பனையை அதிகரிக்க சொல்லி மாவட்ட ஆட்சியிலிருந்து அதுக்கு மேல உள்ள அதிகாரிகள்லேருந்து கீழே உள்ள வட்டாட்சி வரை தூண்டி விட்டு டாஸ்மாக் சாராய விற்பனையை அதிகப்படுத்தி நீங்க வந்து பல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கிறீங்க. வாக்கு வாங்குவதற்காக 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கறது, இலவச பேருந்து பயணம்ங்கிறது, போக்குவரத்து, இந்த விஷயங்கள்லாம் வாக்குக்கு நீங்க கொடுக்குற லஞ்சம். இதுக்கெல்லாம் எங்க மெயின் பிரதான வசூல் எங்க நடக்குது? சாராயம் வித்து மக்களை குடிகாரராக்கி அவன் வந்து பணம் கட்டி டாஸ்மாக்ல குடிச்சு அவன் பழக்கப்பட்ட பிறகு அந்த அது ரூபாய் அதிகமா இருக்கு நீங்க விற்கிற காசு, அது குறைஞ்ச காசுல போதை அதிகமா வரக்கூடிய சாராயத்தை வந்து நம்முடைய நையாண்டி நாயகர் துரைமுருகன் சொல்வது போல கிக் அதிகமா வர்ற சாராயத்தை கள்ளச்சாராயத்தை குடிக்கிறாங்க, அதனாலதான் கிக் அதிகமா வர்றதுனால என்று சொல்லி நியாயப்படுத்தினார்ல. அந்த மாதிரி சீரழிவு உண்டாக்கி சாராயம் வித்து காசு சம்பாதிக்கிறீங்க. நான் எப்படி வழக்கம் போல் சமாளிக்கணும்னா இதானே செய்ய போறீங்க. டாஸ்மாக் விற்பனையினுடைய குறியீட்டை அதிகப்படுத்த போறீங்க அடிக்கடி. அடுத்தது 3 தடவை கட்டண உயர்வு, மின்சார கட்டணம், ஏழை எளிய மக்கள் வீடுகள் கட்டணம், அது கமர்ஷியல் என்று வைத்து படுமோசம் படுமோசம் கொள்ளையடிக்கிறீங்க. 3 தடவை ஏத்துட்டீங்க. நிலம் வித்து வாங்கினா பத்திர செலவு, முத்திரைத்தாள இந்திய அரசே கண்டிக்குது. இவ்வளவு தூரம் நீங்க முத்திரைத்தாள் விலையை உயர்த்தினது தப்பு அப்படின்னு இந்திய அரசு அந்த வரி போடுறதுக்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கு. ஆனா என்ன அந்த அவங்க அந்த கும்பல் டெல்லியில இருந்து அவங்க வசூல் வரி போடணும்ல. அதனால நீ ஏன் போடுற, நான் எஜமானன்ல வரி போடணும் கூட, நீ ஏன்டா இதெல்லாம் போடுற என்று நிர்மலா சீதாராமன் சுட்டி காட்டுது, இடிச்சு காட்டுது. ஏன் தான் தமிழ்நாடு அரசு முத்திரைத்தாள் விலையை உயர்த்திட்டு இருக்கீங்கன்ட்டு குறைங்கன்னு சொல்லுது. இன்னும் அதை உயர்த்த போற, இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு முத்திரைத்தாள் விலையை அதிகப்படுத்திருக்கீங்க. எப்பொழுது சமாளிக்கணும்னா என்ன, இப்படி மக்களுடைய தலையை தடவி மொட்டை அடிச்சு அவனை ஏழையாக்கி குடிகாரனாக்கி தானே நீங்க சமாளிச்சிருக்கீங்க மிஸ்டர் ஸ்டாலின். வேற எப்படி பண்ணிருக்கீங்க? அடுத்தது வேலையில்லா பிள்ளைகள் நம்ம திண்டாட்டங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஆணும் பொண்ணும் கிட்டத்தட்ட 90 லட்சம் பேர் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அன்எம்ப்ளாய்மெண்ட், அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் என்ற 2 தீங்குகள், வேலையில்லா திண்டாட்டம், அடிமாட்டு விலைக்கு வேலை பார்த்தல் என்பது இன்னொன்னு. உங்களுக்கு இதெல்லாம் கொண்டாட்டமா இருக்கா? இந்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கறது என்ன பண்ண போறீங்க? என்ன திட்டம் இருக்கு உங்களுக்கு? வேற எங்கேயும் வேண்டாம். மாநில அரசுல மாவட்ட ஆட்சியர், தலைமைச் செயலகம், வட்டாட்சியர் அலுவலகம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், இந்த மாதிரி பல வகையான மாநில அரசு அலுவலகங்கள், அதுக்கு எத்தனை இடங்கள் தேவையோ அதை விட குறைச்சு நிரந்தர பணியிடங்களை நீங்க நிர்ணயிச்சிருக்கீங்க. அந்த குறைச்சு நிர்ணயிச்ச நிரந்தர பணியிடங்கள்லையும் வேலைக்கு ஆள் போடல, ஆணையோ பெண்ணையோ போடல. லட்சக்கணக்கான நிரந்தர பணியிடங்கள் காலியா இருக்கு. ஒப்பந்த வேலை, தற்காலிக வேலைன்னு அடிமாட்டு சம்பளம் கொடுத்து அவங்கள வேலை வச்சிருக்கீங்க மாநில அரசுலயே எல்லாத்துலயும். அதுபோல மின்சார வாரியத்துல லட்சக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான காலியிடங்கள் இருக்கு, நிரந்தர காலியிடங்கள். ஒப்பந்தமாக வந்து கான்ட்ராக்டாக தற்காலிகமாக ஆட்களை வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் இப்படிதான் சமாளிச்சிருக்கீங்க. நாங்க இதுவரை சமாளித்தது போல் சமாளிப்போம்னு சொல்றீங்களா, என்ன அர்த்தம் அது? தமிழன் தமிழச்சி இதை புரிஞ்சுக்கணும். MA படிச்சிருப்பாங்க, அதை படிச்சிருப்பான், நம்மளால எல்லாம் படிச்சிருப்பான். போய் ஒப்பந்த கூலியா வேலை செஞ்சிருப்பான் வட்டாட்சி அலுவலகத்துல, ஒன்றிய அலுவலகத்துல, அங்க இங்க. போக்குவரத்து துறையில எத்தனாயிரம் பேர் தேவைப்படுது போக்குவரத்து துறையில. அவர்கள் போராட்டங்கள் தொழிற்சங்கம் வச்சுக்கிட்டு பார்த்தவங்களே திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா தற்காலிகமா யாராச்சும் போடுறீங்க, விபத்துகள் வருது. ஏன் அந்த இடம் நிரப்பல? காவல் நிலையங்கள்ல எத்தனை பேர் தேவையா அந்த இடங்கள் நிரப்பிறீங்களா? கீழே இருந்து தலைமை அலுவலகம் வரைக்கும் நிரப்பிறீங்களா? சிறை கூடங்கள்ல எத்தனை பேர் வார்டர்கள் தேவை? சிறை அதிகாரிகள் எவ்வளவு பேர் தேவை? உள்ள எண்ணிக்கையில இருக்கா? எங்க வச்சிருக்கீங்க? வயிற்றுல அடிச்சு அவன் அந்த பிள்ளைகளுக்கு. அது போல பல்கலைக்கழகத்துல ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க காசு இருக்கா? சென்னை பல்கலைக்கழகத்துல, மதுரை பல்கலைக்கழகத்துல, காமராஜ் பல்கலைக்கழகத்துல, திருநெல்வேலி சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல, காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்துல, பெரியார் பல்கலைக்கழகத்துல, எந்த பல்கலைக்கழகத்துல பேராசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இருக்கு? அடுத்தது 15,000 ரூபாய் சம்பளத்துல பேராசிரியர் நியமிக்கிறீங்க ஒப்பந்த அடிப்படையில. 15,000 ரூபா, 20,000 ரூபா ஒப்பந்த அடிப்படையில. இதை நீங்க திராவிட மாடல் சமாளிக்கிறது. இதைத்தானே இன்னும் தொடர போறீங்க, இன்னும் தொகையை வெட்ட போறீங்க. வெக்கமா இல்லையா? நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். நாங்க எப்பவும் சமாளிக்கிற மாதிரி சமாளிக்கணும். இந்த தான் பண்ணிருக்க நீ இது வரைக்கும் சமாளிச்சிருக்கீங்க. நண்பர்களே, மோடி மட்டுமல்ல, மோடியின் உடன்பிறப்பு மு.க. ஸ்டாலின் ரெண்டு பேரும் நம்மளை கருத்து, நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை இருண்டதாக்கிட்டு இருக்காங்க. சாதாரணம் இல்லை, நாட்டையே சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். அவங்கவுங்களுக்கும் தனிப்பட்ட வசூல் வந்தால் போதும் என்று இருக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டு இந்த உரிமைக்கு நாம் தமிழர் தாயகம், தமிழ்நாடு, தமிழ் மக்கள், அவங்களுடைய உரிமை, அவங்க மொழி உரிமை என்ற நிலையில் ஒருங்கிணைந்து போராடினால்தான் ஏதாவது அழுத்தம் கொடுத்து பெற முடியும். வீதியில போராடினால்தான். விமர்சனம் பண்ணிட்டு யூடியூப்ல பேசிட்டு எத்தனை ஆயிரம் பேர் பார்த்தாங்க, எத்தனை லட்சம் பேர் பார்த்தாங்கன்னு கணக்கு பண்ணிட்டு போனா ஒண்ணும் நடக்காது. அதெல்லாம் அவங்க தொடச்சிட்டு போயிடுவாங்க. களத்தில் இறங்கி போராட வேண்டும். மோடியும் மு.க. ஸ்டாலினும் ஒண்ணு, அறியாதவர்கள் வாயில் மண்ணு என்பதை புரிஞ்சுக்கங்க. நான் எப்பவும் போல சமாளிச்சு நல்லா நடத்துவேன்னா என்ன அர்த்தம் அது? உலகத்துக்கே சிறந்த மாடல் திராவிட மாடல் தானே. இவ்வளவு வச்சுட்டு வந்து நாங்க வந்து இப்ப சமாளிப்போம்னா எப்படி சமாளிப்பீங்க? பலி கொடுத்து, தமிழ்நாடு மக்களை பலி கொடுத்து அவருடைய எதிர்காலத்தை காவு வாங்கி நீங்கள் செய்வீர்கள். மோடி ஏமாத்தார் பாருங்க, 4.1 கோடி பேருக்கு வேலை தர போறோம். எங்க தர போற நீ வேலை? யாருக்கு தரப்போற?
தமிழ்நாட்டில் உள்ள இன்கம் டேக்ஸ் வருவாய்த்துறை அலுவலகமாக இருக்கட்டும், ஜிஎஸ்டி அலுவலகமாக இருக்கட்டும், ரயில்வே துறையாக இருக்கட்டும், தொடர்வண்டி அது அஞ்சல் துறையாக இருக்கட்டும், எந்த நிறுவனத்தில் கணக்கு தணிக்கையாளர் அலுவலகமாக இருக்கட்டும், எங்க தமிழர்களுக்கு வேலை கொடுக்குற? போலி தேர்வு நடத்தி, அனைத்து இந்திய தேர்வு நடத்தி இந்திக்காரனுக்கா வேலை கொடுக்குற? அதுவும் இந்த 4 கோடி பேர் கொடுக்க போறேன், 4 கோடியே 1 லட்சம் பேர் கொடுக்க போறேங்கிறதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை. அது கொடுத்தாலும் தமிழன் தமிழச்சி கிடைக்குமா? அதை தட்டி கேட்கக்கூடிய அதே ஆட்சியா திமுக ஆட்சி இருக்கா? அல்ல அது எதிர்கட்சி இருக்கா? எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் கேட்பாரா? ஸ்டாலின் மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்கிறாரு? இதுக்கெல்லாம் போராட பல கட்சிகள் இதுக்கெல்லாம் போராடாது, இதை பேசாது. நாம் நம்முடைய தாயகத்தை பாதுகாக்க ஒருங்கிணைந்து நின்று உரிமைகளை பாதுகாக்க எப்போது இறுதி போர் இறுதி போர் எடுத்துட்டு இன்னைக்கு உள்ள பிரச்சனை, நம்ம பிள்ளைகளுக்கு இன்னைக்கு வேலை வேணும், நமக்கு விலைவாசி குறையணும், நமக்கு முன்போர் திட்டங்கள் வேணும், மேம்பாலங்கள் வேணுமா, என்ன வேணுமோ அது இந்த மாதிரி இன்னைக்கு என்ன வேணும்? தமிழ்நாடு அரசுக்கு நிதி ஒதுக்கணும். 37,000 கோடி கேட்கறாங்க, 2 வெள்ளம் வந்தது. 30,000 பீகாருக்கு கொடுக்குற, அவனுக்கு கொடுக்குற, இவனுக்கு கொடுக்குற, தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற. என்ன அடிப்படையில புறக்கணிக்கிறாங்க? ஸ்டாலினுக்கோ எடப்பாடிக்கோ இதெல்லாம் வலிக்காது. அவங்களுக்கு வந்து அவங்க வீடு, அவங்க வாசல், அவங்களுடைய குடும்பம், அதனுடைய முன்னேற்றம், அதை வந்து வலுப்படுத்திக்க அவங்க தலைமையை நிலைநிறுத்திக்கிறதுக்கு அரசியல் இருந்தா போதும். அதுக்கு மயக்கி மக்களை வச்சா போதும், தொண்டர்களை வச்சா போதும். நம்ம தான் என்ன போராடணும். இல்லை என்றால் இங்க மோடி மட்டுமல்ல, மு.க. ஸ்டாலினும் செல்லாதுங்க, எடப்பாடியும் செல்லாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும். சிந்தியுங்கள். செயற்களம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.